சிவபெருமான் எதுக்கு நமக்கு இந்த மனித சரீரத்தை கொடுத்துருக்கிறாருன்னா, அவரை மனசால சிந்திக்கணும், நாவால துதிக்கணும், மூன்று வகை திருமேனிய அருவம் உருவம் அருவுருவம்னு இருக்கிறார்ல, அதை தரிசிக்கவும், கைகளால் பூசிக்கவும், கும்பிடவும், தலையால் வணங்கவும், கால்களினால் வளம் செய்யவும், அவர் பெருமையையும் அடியார்கள் பெருமையும் காதுகளினாலே கேட்கவுமே இந்த மனித சரீரத்தை நமக்கு தந்தருளினார். அவற்றை எப்படி பக்தி வரும்னா, பசுக்களாகிய நம்முடைய இயல்பு, நம்மை பந்தித்த பாசங்களின் இயல்பு, சிவபெருமானுடைய இயல்பு எல்லாம் அறிஞ்சு, எத்தனை பெரிய சிவபெருமான் எத்தனை சிறிய நமக்கெல்லாம் இறங்கி எளிவந்து ஓயாது என்றும் உபகரிக்கும் பெருங்கருணையையும் இந்த இயல்பில் அனந்த கோடியில் ஒரு கூறாயினும் உடையவர் பிறர் ஒருவரும் நமக்கு இல்லாமையாயிலும் இடையறாது சிந்திக்க சிந்திக்க நமக்கு அந்த சிவபெருமானிடத்து பக்தி விளையும்.